யோ, டீ ஆயிட போதியா? சீக்கிரம் குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு.
அட டீ கிடக்கட்டும் தங்கம். அதோ அங்க பாரு, அந்த தவிட்டு போயிலும் அவன் கைத்தடியும் என்ன திமிரா நடந்து வர்றானுங்க.
பார்த்தேன் பார்த்தேன், அவன் அண்ணன் சக்திவேலு கோவக்காரன், ஆனா மரியாதை தெரிஞ்சவன்.
இது சும்மா வெறும் பய வெத்து வேட்டு. அவங்க அண்ணன் பேரை வச்சுக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு திரியறானுங்க.
இப்பதான் அண்ணன் ஊருக்கு போயிட்டானே, செட்டப்பா கவனிச்சிருவோம்.
சாத்தி விடுவான்.
சாப்ப இருந்துக்க.
உங்க விஷயத்துல நான் எப்பவும் ரெடி தான்.
என்ன கசாப்ப ரெடிங்கிற பழைய கடைக்கு அனுப்புறானா? வள்ளி அம்மைக்கு உனக்கு தகராறா?
அண்ணா வந்திருக்காரு தெரியும் இல்ல?
அதுக்கு என்னப்ப
அண்ணா உக்காந்துருக்காரு தெரியும் இல்ல?
உட்காரட்டுமே?
அண்ணா எதுக்காக வந்திருக்காரு தெரியுமில்ல?
எதுக்கு?
அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்க,
இங்க எலிகறி தான் இருக்கு.
அத நீயே சாப்பிடு. டேய் டீ போட சொல்லுடா.
கசாப்பு
டேய் ஊர்ல கூப்பிடுறா. டேய் நீ சாப்பிட்டேடா, முதல்ல சாப்பிடுறா.
போடியா.
மாமன்மார்களா, மாமிமார்களா, கிழவன்மார்களா, கிழவன்மார்களா, அப்பா அம்மா அம்மா எல்லாம் வாங்கடா, சீக்கிரம் வாங்க வாங்க. எல்லாரும் உட்கார. கசாப்ப போடுறா, உட்காருங்கடா. எல்லாம் உட்காருங்க, லைனா உட்காருங்க, லைனா உட்காருங்க. இந்தா இந்தா, டேய் பண்ண தர எல்லாருக்கும். இந்தா முதல்ல நீ இப்படி பண்ண, நீ ரொம்ப வைக்காத கண்ண. டேய் இன்னைக்கு உன் வயித்துல ஃபுல்லா மண்ணு, சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்னண்ணே இப்படி பாக்குறீங்க?
ஏன் என் சிரிப்புல இறைவனை பாக்குறேன்டா.
பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துட்டு உங்க அண்ணனை இறைவனை பார்க்க சொல்லு.
ஏன் ஓசியில பார்க்க விட மாட்டீங்களோ?
என்னையும் எங்க அண்ணனை பார்த்தா எப்படி தெரியுது?
உரலும் உழைக்கும் ஊர் வந்த மாதிரி இருக்கு. மரியாதை பணத்தை கொடுக்கல, உளுந்த வடைக்கு ஊற போட்டிருக்கேன், உள்ளார போய் ஆட்டு.
அண்ணே
அவர் கிளாஸ் கழுவுவாரு.
நீ ஜகஜால ஜித்தன்டா. வரும்போது என்னத்துல எட்டுன்னு அந்த ஊருக்கு இந்த கசாப்பு கடைக்காரனை வள்ளியம்பியை செட்டப் பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப அநியாயம்டா.
எதிர அநியாயம்? இது முதல் போட்டு வச்ச டீ கடை நினைச்சியா, இல்ல மாரியாத்த கோயில் தண்ணி பந்துன்னு நினைச்சியா? மரியாதை கிளாஸ கழுவுடா.
எங்க அண்ணா யார் தெரியுமா?
உங்க அண்ணன் யாருங்கிறதும் தெரியும், இவங்க அண்ணன் ஊரை விட்டே போயிட்டாங்கிறதும் தெரியும். மரியாதை கிளாஸ கழுவுடா.
அண்ணே என்னண்ணே இது?
ஆமா தங்கச்சி, இவனுக்கு பட்டாதான் புத்தி வரும். வந்தோமா டீயை குடிச்சோமா போனோமான்னு இல்லாம வர்றவன் போறவனுக்கு டீயும் பண்ணி வாங்கி கொடுத்து என்ன வம்புக்கு இழுக்கிறான்.
போகுது போ. எவ்வளவு பாக்கி?
பன்னெண்டு ஐம்பது.
கட்டிக்க போறவன் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது. இந்தா நான் தரேன்.
பன்னி கடையில கிளாஸ் கழுவுனால கழுவுன தவிர உன்னை நான் கட்டிக்க மாட்டேன்.
ஐயோ, என்னால மாவாட்ட முடியாதுப்பா.
ஐயோ
சொல்றேன் வா வா வாயாண்ணா. ம், நீ போடா.
வந்துரு
ஏய் போடானா.
வந்துடுறா டேய்
ஒரு வயசு பையனை உங்ககிட்ட தனியா விட்டுட்டு எப்படி?
இப்ப நீ போகல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்ட.
வந்துடுறா.
போடானா போயா.
ஐயோ அவனும் விட்டுட்டு போயிட்டான்.
ஏன்யா டீ கடையில என்னையா சொன்ன?
என்னம்மா சொன்ன?
எச்சல் கிளாஸ் கழுவுனாலும் கழுவுவேன், என்ன கட்டிக்க மாட்டேன்னு தானே சொன்ன.
அவசரத்துல சொல்லிட்டேன் பெதவாது.
இப்ப சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு தெரியாம உனக்கே வாக்கப்பட்டு உனக்கு ஒரு புள்ளைய பெத்து அந்த புள்ளையோட எச்சல் கிளாஸ கழுவ வைக்கல
மங்கம்மா சபதமா?
இல்ல சரஸ்வதி சபதம்.
என்ன மாமா பட்டறைக்கு போகலையா? தனியா படுத்திட்டு என்ன யோசனை பண்ற?
பெரிய யோசனை ஒண்ணும் இல்லடி. நீ
ஐயா சும்மா நடிக்காத. நேத்து ராத்திரி அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்ச? ஐயோ என்னடி செஞ்சா? நேத்து ராத்திரி எம்மா.
இன்னைக்கு ராத்திரி அத்தை அவன் ஏதாவது பேசினா உதப்படுவான் என்கிட்ட.
என்ன இங்க Galatta? பொண்ணு மாப்பிள்ளை அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறீங்களா?
அப்பா அம்மாவா பொண்ணு மாப்பிள்ளை விளையாட்டு விளையாடுறோம். இவனை பார்த்தா போசன் மாதிரியே தெரியலையே, இமயமலையில இருந்து வரானோ?
ஆமா, இங்க தவிடுங்கிறது யாருப்பா?
யாரா தவிடு? நீ தவிடு, உங்க ஆத்தா தவிடு, உங்க அப்பா தவிடு, உன் மகன் தவிடு, உன் தாத்தா தவிடு, உன் ஓயா தவிடு. உன்னோட தடவை தவிடுன்னு கூட தவிடுன்னு சொல்லக்கூடாது. கொலை விழும். மரியாதையா சொல்றேன், வீடு கட்டுறதுக்குள்ள இடத்த விட்டு காலி பண்ணிடு. அத்தா
ஏன்பா உடம்பு அழுத்திக்கிற? சக்திவேலு தவிடுங்கிற பேருக்கு பணம் அனுப்பியிருக்கலாம், அதனால கேட்டேன்.
ஐயோ ஆமாங்க, எங்க அண்ணன் தான் சக்தி வேலுங்க, நான் தாங்க தவிடு. இனிமேல் உங்களை சொல்ல மாட்டேங்க. எங்க ஆத்தா தவிடு, எங்க அப்பன் தவிடு, எங்க தாத்தா தவிடு, எங்க ஆயா தவிடு, எங்க அத்தையும் தவிடு. அவசரப்படாத, நிறைய பணம் வச்சிருக்கிறான். சாமியாரே
தீர்காயுசா இருங்க, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி.
Banu black board.
ஐயோ, ஆனா அவனால இருந்து ஆரம்பிக்க போறாங்க போல இருக்கு.
என்ன என்ன வரல? டைம் ஆயிடுச்சு.
லடாக்ல சீனாக்கார விட்டு போன கடிகாரத்தை எடுத்து கட்டிக்கிட்டு முள்ளையும் திருப்பி வைக்காம சீனாக்கார டைமுக்கு அவசரப்படுறிய. This is Indian time. லேட்டா தான் வருவாங்க.
பாக்குறது போலீஸ் வேலை, வந்திருக்கிறது ஆனைக்காலு. சுருக்கு சுருக்குங்கிறதே மொழி.
பானு நல்லா இருக்கியா? வந்து ரெண்டு நாள் தானே ஆச்சு.
பார்த்து பத்து வருஷம் ஆன மாதிரி கேக்குற.
மாமா எல்லாம் ரெடி, உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
முதல்ல டீ, அப்புறம் தான் பேச்சு.
கரெக்ட்.
டேய் ஆனிக்காலா, இந்த பக்கம் வா.
இங்க பாருங்க, பேர் சொல்லு.
வாடா வாடா.
Go to your place without cup. இவங்க மேல இருக்கிற பாசத்துல எதையும் மறைக்காம எல்லா குறைகளையும் சொல்லுங்க.
எதுக்கு இதெல்லாம்?
எல்லாம் காரணமா தான்.
ஆமாம்மா சொல்லுங்கம்மா, எங்க குறைங்க என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு.
சொல்றதுக்கு என்ன இருக்கு பெருசா குறையா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலையில கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. ஊர்ல எந்த பிள்ளைங்க தூங்கல?
என் குறைய நீங்க என்ன சொல்றது, நானே சொல்றேன். அம்மா, எனக்கு அப்பா மேல கோவம் வரும்போதெல்லாம் சிகரெட்டை பிடிச்சு அவர் மூஞ்சில ஊத்துற மாதிரி நானே நினைச்சுக்குவேன்.
என் பேர பிள்ளைங்களை பத்தி நான் சொல்றேன், அவங்களுக்கு எதுலயுமே கொஞ்சம் கவனக்குறைவு. அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமே, போதை ஊசி.
ஐயோ பெல்ட் வருது.
பிள்ளைங்க மேல இருக்கிற பாசத்துல பாக்குறதுக்காக ஓடி வந்திருக்கிற இல்ல? ஊரே கூடி எழுதி வச்சிருக்க உன் பிள்ளைகளோட திறமைய. இதை பார்த்ததுக்கு அப்புறமும் நீ நாக்க பிடிங்கிட்டு செத்து இருக்க வேணாம். நான் மட்டும் போலீஸ் மந்திரியா இருந்தா நூறு வருஷம் தண்டனைன்னு சட்டமே போட்டிருப்பேன் ஒவ்வொரு குறைக்கும்.
அதுல இருக்க ஒவ்வொரு குறைக்கும் கணக்கு போட்டு பார்த்தா எழுநூறு வருஷம். அவ்வளவு வருஷம் உயிரோட இருக்கிறதா இருந்தா அவங்க இன்னும் பத்து குறை சேர்த்து செஞ்சாலும் எனக்கு சந்தோஷம் தாங்க.
நீ போய் வண்டியில ஏறு.
ஐயா, ஒரு தாய் தன் பிள்ளைகளை வந்து பார்ப்பது தவறா?
நீ கூட தான்.
என்ன கொடுமை!
உழுது நல்லா உழுது.
I stop it. பத்தி பொட்டியில தானே பத்த வச்சா? உன் உடம்புல உரசியா சிகரெட் பத்த வச்சா? லுக் மேன், அவனுக்கு உன் மேல கோபம் வரும் போதெல்லாம் தம் அடிச்சு உன் மூஞ்சில் ஊதணும் போல தோணுச்சாமா. ஊதட்டுமான்னு கேட்டான், அடிச்சு தூள் பண்றான்னு சொல்லிட்டேன். இதுல என்னப்பா தப்பப்பா?
ஏ பிரிகேடியர், வித்தியாசமா செய்யறதா நினைச்சுக்கிட்டு பைத்தியக்காரத்தனத்தை என்கரேஜ் பண்ற. இன்னைக்கு என் முன்னாடி சிகரெட் குடிக்க வச்ச, நாளைக்கு அது உன் வீட்டு கூரைக்கு தீயாவே வருண்டா.
அப்படியே வந்தாலும் உன் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன் தம்பி.
டேய், சிகரெட் பிடிக்கிறத மரியாதைக்கு குறைவான பிரச்சனை நினைக்காதீங்க. டிஃபன் காபி சாப்பிடுற மாதிரி விட்டுடுங்க, என்னைக்கு தானா குறையுது.
அண்டர்ஸ்டாண்ட்?
டேய், இந்த அப்படி இன்னும் தம் இழுத்துக்கோ.
ரொம்ப ஃபாஸ்டா போறீங்க, நல்லதில்லை உங்களுக்கு, ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய், நாய் வேற பயங்கரமா குலைக்குது. நாய் குலைச்சா பக்கத்துல பிசாசு இருக்குன்னு அர்த்தம். இந்த படத்துல வர மாதிரி வரப்போகுது, எனக்கு பயமா இருக்குடா.
நம்ம ஊருக்கு போறதுன்னு கம்மக்கரையா இருந்தா போனோம். மதகடியில முனி முழிச்சிருந்தாலும் முழிச்சிருக்கோம். இங்க எங்கேயாவது படுத்து இருந்துட்டு காலையில எந்திரிச்சிட்டு போயிடலான்னு.
ஏய், அங்க ஒரு பெருசு இருக்கு, அதுகிட்ட போய் கேப்போம் வா.
யாரப்பா அது?
வெளியூருங்க, கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போகலாம்னு.
இங்க படுத்து தூக்குனா குறைஞ்சிட போறது இல்ல. வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
சரி வா. இந்த இடமும் சரியில்லை, அங்கேயும் அவனும் படுத்து கிடக்குறான். அந்த திண்ண காலியா இருக்கு, அங்க கிழவி உட்காந்து காப்பாரு. கிழவி கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு படுத்துக்குவோம். இல்லைன்னா படுத்த உடனே எப்படி ஓடு.
பாட்டி, வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா பாட்டி?
என்னப்பா என் பேத்தி இருக்காயே,
கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போலான்னு தான்.
அட கட்டையா உறவனே, என்ன கேள்வியை கேட்டுட்டா? டேய் கோவாலு, தம்பரா, தங்கம், ஓடி வாங்கடா, ஓடி வாங்கடா.
ஐயோ ஐயோ,
கத்தாத, சும்மா கட. வயசு பொண்ணா கேக்குது, வயசு பொண்ணு. நான் என்ன கிழவி அவ போயிட்டேன்?
நான் கிழவி கிட்ட தான் போய் படுக்கலாமான்னு கேட்க சொன்னாட்டு அவன் தான் வயசு பொண்ணா இருக்கான்னு கேட்டு உடனே வாங்கி கொடுத்துட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, அத்தை அடிக்கிறா, அத்தை அநியாயமா அடிக்கிறா அத்தை.
செய்யறதையும் செஞ்சுட்டு போய் வேற. என்னடா? நான் ஒண்ணும் செய்யலம்மா, மாமன் தான் கைய பிடிச்சு இழுக்குது.
சீ, சும்மா இருடி. வர்ற முகூர்த்தத்திலே ஒன்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். உன்னை வச்சு காப்பாத்த என்னால முடியாதுமா. நானும் தான் பெரியவளாகி ஆறு வருஷம் வீட்டோட கிடந்தேன். இப்படியா?
அநியாயமா ஆறு வருஷத்தை வீணடிச்சிட்டியா அத்தை.
நீ சும்மா இருடா. என்னடி ஒத்தடம் கொடுக்குற?
தவிடு.
என்னது?
ஐயோ
இப்படி நடக்கிறாரே. அப்பா உங்களுக்கு அறிவே இல்ல, சாப்பாடு தட்டுப்பா.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எங்க மாமாவுக்கு எதுலயும் குறைச்சல் இல்ல.
ஏ சும்மா படுடி. என்ன இப்படி பேசாம நடந்துட்டே இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன?
இருமா, வர தையில பாப்போம்.
வர தையில பிரசவம் தான் பாக்கணும்.
ஐயோ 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 அண்ணே, சீக்கிரமா ஒரு முகூர்த்தத்தை பாருங்க.
வர வெள்ளிக்கிழமை நல்ல நாள்.
ம்
தனிய நாளெல்லாம் பார்த்துட்டு தான் படுக்க வந்திருக்கா.
பின்ன என்னண்ணே, வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளா அவளே சொல்லிட்டா. முடிச்சிருவோம், இழுத்துட்டு கிடக்கட்டும்.
அப்படியே முடிச்சிருவோம் தங்கச்சி. டேய் எழுந்துடா.
எதுக்குடா? எதுக்குப்பா?
போய் உங்க அண்ணனை கூட்டு வா.
அண்ணனியா? ஏன் ஒழுங்கா பணம் வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பொல்லாத பணம் புள்ள போய் ஒரு வருஷம் ஆச்சு, கண்ணுக்குள்ளே நிக்குதுடா. போய் கூட்டு வாடா.
ஆமா, சக்திவேல் கல்யாணத்துக்கும் வந்த போல இருக்கும். போடா.
எனக்கு கூட பெரிய மாமாவை பார்க்கணும் போல இருக்கு.
ஆமா, சின்ன மாமனை பார்த்துட்டல்ல, இனிமே பெரிய மாமனை பார்க்கணும் போலத்தான் தோணும். எல்லாம் என் தலையெழுத்துடா.
மாஸ்டர் கேமரா கிட்ட போய் தான் ஸ்டார்ட் சொல்ல முடியும்.
ரெடி சார், ஸ்டார்ட் சொல்லுங்க.
நீங்க வாங்க.
நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கிளீனா ஃபாலோ பண்ணி செய்துருங்க.
என்ன கேமராமேன் ரெடியா?
Ready sir.
Start sir. Action.
அட பாவிங்களா, ஒருத்தனை போட்டு நாலு பேர் அடிக்கிறானுங்க.
Cut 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 cut. யார் யார் உள்ள வந்து அடிச்சிட்டு இருக்கான்? ஓ, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? தூங்க மாஸ்டர்.
ஐயோ, என்ன சார் இது அநியாயமா இருக்கு? யாரோ ஒருத்தன் இடையில பூந்து எங்களை அடி அடி அடிச்சிட்டு இருக்கான், வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களே.
அதுக்காக நாங்களும் சத்தமா அடிக்க முடியும்? இரு கேக்குறேன். யோ, யார் யா நீ? எதுக்கு அப்படி Galatta பண்ற?
யோ, நான் எங்க அண்ணனை பார்க்க அசோக் நகர் போயிட்டு இருந்தேன். வர்ற வழியில அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அதை தடுத்தது பொறுக்க மாட்டேங்குது உங்களுக்கு.
மேனேஜர், இந்தால முதல்ல அசோக் நகர்ல விட்டு வா.
ஜ ஜ ஜ ஜ ஜோ. ஜ ஜ ஜ ஜ ஜோ.
ஏய், ஹேண்ட்ஸ் அப்,
என்னப்பு
ஹேண்ட்ஸ் அப்டா.
மரியாதையா பேசுறா.
நான் பேச மாட்டேன், இனிமே இதுதான் பேசும்.
அது பேசாது.
பேசாதா? ஐயையோ, இது தீபாவளி துப்பாக்கி.
பட் இது பேசும்.
ஐயோ, கரடி கரடி கரடி, புடி புடி புடி.
என்ன இது கத்தி காமிச்சிட்டு உட்காரு. இப்படி
சும்மா தமாஷுக்கு தான்.
ஏய், தமாஷா? உங்க ஊர்ல இப்படித்தான் தமாஷ் பண்ணுவாங்களா? இவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
நம்ம சத்திவேலோட தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
ஒரே அராஜக கும்பல் போல இருக்க. ஏண்டா இந்த ஊருக்கு பண்ணி பிடிக்க வந்தியா?
குதிரையில உங்களை பிடிக்க வந்தேன்.
குதிரையா?
உங்களை குதிரையில தான் வந்தேன்.
குதிரை? இவன் நம்ம ஆளு. வா வா வா, பக்கத்துல வந்து உட்காரு. <laughs> பாத்து பாத்து பாத்து. அதுல பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குதிரைன்னா எனக்கு உசுறு. ஒரு போட்டோ பினிஷ்ல பாரு.
முத்து ஆரம்பிச்சிருவிய, வேலை இருக்கு போலாம்.
குதிரைன்னா எனக்கு ஒரு கிக்கு. ஆ தம்பி, உன் பேரு?
தென்னம்பால ஜமீன் ஐம்பத்தாறு கிராமம் தகடூர் உட்பட நூத்தி எட்டு தலை கேட்டு கொல்லம்பற்ற கோவிந்தசாமியோட இளைய மகன்.
மகன்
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 மறந்துருச்சு, வர ஞாபகப்படுத்தி வை. வழிய விடு.
சார், ஞாபகம் வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
டிவிடி.
டீ விடு, காப்பி விடு, இதெல்லாம் ஒரு பேரா? சரி விடு.
இவன் என்ன இங்க தூங்கிட்டு இருக்கான்? நிஜமா தூங்குறானா இல்ல நம்ம பேசுனதை கேட்டுக்கிட்டு தூங்குன மாதிரி நடிக்கிறானா? எதுக்கு மேல ஒரு கவனம் வச்சுக்க.
ஹலோ
ஹலோ ஹலோ, யார் பேசுறது? மாணிக்கமா?
சுப்பியா?
என்ன ரொம்ப தூரத்துல இருந்து பேசுறீங்களா? ட்ரங்காலா?
ஸ்ட்ரைட் கால் தான்.
ரைட்டா? பக்கத்துல இருந்து பேசுறீங்களா? எப்படி சார் சௌக்கியமா இருக்கீங்களா? பாத்துருவாங்களா?
இவ்வளவு நேரம் இங்க தூங்கிக்கிட்டா இருந்த?
என்ன சார் இப்படி சந்தேகப்படுறீங்க? தூங்கலாம் எப்படி சார்?
கையடியா
வலிக்குதா?
சொல்லியா?
நீங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தேன். நீங்க பேச ஆரம்பிச்ச உடனே முழிச்சுக்கிட்டேன். நான் வர்றேன்.
யோ, இங்க வாயா. அறிவு இருக்காயா உனக்கு?
தம்பி, நீ சக்திவேலு வீட்டுல இருந்து வெளியே வந்தில்ல, சரி உன்னை மடக்கி கொடைஞ்சா அவனை பத்தி ஏதாவது தகவல் கிடைக்குமேன்னு தான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு.
யோ, நான் என்னய்யா பொம்பளையா ஃபாலோ பண்றதுக்கு? சக்தியோட தம்பியா?
தம்பி ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப தம்பி தர்ற தகவலை போய் சொல்லி அஞ்சு கிட்ட தங்க பதக்கமே பரிசா வாங்கிடுவேன்.
யார் அந்த அஞ்சு?
உன்னுடைய வருங்கால அண்ணி இப்போ அஞ்சு சக்தியை காதலிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு கொடுத்த வேலையை அவன் சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சுட்டான்னா அவங்க காதல் கல்யாணத்துல முடியும்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே புருஷன்கிட்ட மாங்கு மாங்குன்னு வேலை வாங்குறாளா?
வேலைன்னா சாதாரண வேலையா? படு பயங்கரம். ராவும் பகலுமா அவன் அதே சிந்தனையில தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, நீ யாரு? அஞ்சு கெடுபடியா?
சித்தப்பா.
சித்தப்பாவா? வா பாப்பா கிட்ட போகலாம். ஆமா, உன்னை சித்தப்பாவா அடைஞ்சதுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பண்ணிருக்கணும்.
என்னது?
பாவம் தான்.